ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். பங்களாதேஷ்ல அப்படி என்னதான்டா பிரச்சனை? ஏன்னா சோஷியல் மீடியாஸ்லேருந்து, நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து ஃபுல்லாக இந்த பங்களாதேஷை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாடு ஃபுல்லாக அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ கலவரம், அவ்வளோ பேர் வந்து அடிக்கிறாங்க, அவ்வளோ பேர் வந்து ஓடுறாங்க, அவ்வளோ கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்துட்டு ஏதோ வந்துட்டு புரட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். அந்த கூட்டத்தில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாக வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. காலேஜ் போகாமல் காலேஜ்லாம் லீவ் விட்டாச்சு. பங்களாதேஷில் ப்ராப்பராக இன்டர்நெட் இல்லை, இந்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்லாம் வந்து பாதிக்கப்படுறதுக்கு ப்ராப்பராக ஃபுட்டு கிடையாது. இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் பங்களாதேஷ் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கேவாஸில் ஃபுல் பங்களாதேஷுமே வந்து மாட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ என்ன பிரச்சனை, ஏன் இதெல்லாம் அங்கே நடக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்துட்டு ரிலேட்டிவ்ஸோ யாராவது வந்துட்டு பங்களாதேஷில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது வந்துட்டு உதவிகள் நீங்கள் வந்து வழங்கணும், இல்லை ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நம்பர்ஸ் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை இந்தியாவில் வந்து இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் வந்து one eight double zero three zero nine three seven nine three. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா. ஒருவேளை இந்தியாவை விட்டு வெளில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் வந்துட்டு eight zero six nine double zero double nine double zero. எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து ப்ளஸ் நைன் ஒன்றது போட்டுக்கோங்க. ஸோ யா, நான் ஸ்க்ரீனே டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்துட்டு மேட்ரு. ஃபைனலாக பங்களாதேஷ் ஏன் இப்படி இருக்குது, என்ன வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்கன்றதை வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? இந்த இப்போ நடக்கிற இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாஸ்டில் நடந்த சில விஷயங்களை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் கிடச்சிது. அந்த அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியா பாகிஸ்தானா வந்து அதெல்லாம் வந்து பிரிச்சாங்க இல்லைங்களா, அந்த பார்டர்லாம் பிரிச்சாங்களே. பிரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவுடைய அந்த வெஸ்ட் சைடு மேலே அந்த பக்கம் ஓரத்தில் இருக்கு இல்லையா. ஆனால் அங்கேருந்து பாகிஸ்தானுடைய இன்னொரு பகுதி இந்தியாவுடைய ஈஸ்ட் சைடில் வந்து இருந்துச்சு. எனக்கு புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பக்கம் இந்த பக்கம் ஈஸ்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ வந்து பங்களாதேஷ்னு சொல்கிறோம்ல, இந்த பங்களாதேஷ் ஒரு காலகட்டத்தில் ஈஸ்ட் பாகிஸ்தானாக வந்துட்டு இருந்துச்சு. அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அப்படிதான் இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி இந்திரா காந்தி அவர்களுடைய அந்த லைஃப் ஸ்டோரியில் பார்த்துருப்போம். ஸோ அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இதுவும். பட் எனிவேஸ் இந்த மேட்டரை பற்றி பேசுகிறோம், அதை நான் வந்து சேர்த்தியே சொல்லிடுறேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு இந்த பக்கம் பங்களாதேஷ், இப்போ இருக்கிற பங்களாதேஷ் வந்துட்டு அப்போ வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானாக வந்துட்டு இருந்துச்சு. எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சென்ட்ரலில் இருக்குது, இந்த பக்கம் பாகிஸ்தானு, இந்த பக்கம் ஒரு சின்ன பாகிஸ்தானோட சின்ன ஒரு பிசுறு மாதிரி இங்கே வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் இருக்குது. இப்போ ஈஸ்ட் பாகிஸ்தானோட அங்கே இருக்கிறவங்களாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தான் கூடயே முதல்ல இல்லை, அது அங்கே இருக்குது, சென்ட்ரல் இந்தியா இருக்குது, நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டு ஏதோ நடுவில் ஒரு நடுக்குறவங்க மாதிரி இந்தியா இருக்குது, அதுக்கு அந்த அந்த பக்கம் நம்ம நாங்கள் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து வர வேண்டிய எந்த ஒரு விஷயங்களும், எந்த ஒரு நல்ல திட்டங்களும், எந்த ஒரு முன்னேற்ற அந்த ஒரு விஷயமே வந்து எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ப்ளஸ் வந்துட்டு அவ்வளோ கேப்பும் இருக்குது, எதுவுமே வரவும் மாட்டேங்குது. நாங்கள் அப்புறம் நாங்கள் எதுக்கு வந்துட்டு ஈஸ்ட் பாகிஸ்தானாக நாங்கள் ஏன் இருக்கணும், எங்களை நீங்கள் வந்து தனி ஒரு கண்ட்ரியாக நீங்கள் வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுங்க, டிக்ளேர் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்ல, இதை வந்து பாகிஸ்தான் வந்து ஏற்றுக்க மறுத்து அதை பற்றி நீ தனியாக கண்ட்ரிலாம் போவ, ஆல்ரெடி பிரிச்சது பிரிச்சுதான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நிற்க, இப்போது இந்த சண்டைக்குள்ளே வந்துட்டு இந்தியான்றது வந்துட்டு உள்ளே வருது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் இந்திரா காந்தி அவர்கள் வந்துட்டு பவரில் இருந்தப்போ தான் வந்து இந்த பிரச்சனை மெயினாக பயங்கரமாக பூமாச்சு. ஸோ நைன்டீன் செவன்ட்டி ஒனில் தான் இந்திரா காந்தி அவர்கள் வந்து உள்ள தலையிட்டு சில பல பிரச்சனைகள்லாம் நடந்து ஒரு மாதிரி சில வியூகங்கள்லாம் போட்டு ஃபைனலாக நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்த அந்த ஒரு பிளேஸை bangladesh அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கண்ட்ரியாக வந்துட்டு பேர் வச்சு எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஹிஸ்ட்ரி. இதில் என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நைன்டீன் செவன்ட்டி ஒனில் புது கவர்மெண்ட் அந்த புது ஒரு கண்ட்ரி வந்து ஃபார்ம் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் அந்த கண்ட்ரிக்கான பங்களாதேஷ்கான ஃப்ரீடமில் சில பேர்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கவர்மெண்ட் வேலைகளில் எக்ஸ்ட்ரா இட ஒதுக்கீடு வந்துட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது சில இதெல்லாம் போச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமான இட ஒதுக்கீடு வந்துட்டு அவங்களுக்குலாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ என்னன்னா பயங்கரமாக இட இட ஒதுக்கீடுனா எனக்கு புரியல, அப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட். அது என்னன்றது நான் அப்புறமா சொல்கிறேன், நான் அப்படியே ஒரு கோர்வையாக சொல்லிடுறேன். ஸோ அந்த ஒரு இது இருந்தது. இது பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அப்படியே மாற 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 இதுக்கு வந்துட்டு அகெயின்ஸ்டாக நிறையா வந்துட்டு பேச்சுகள், நிறையா குரல்கள் வந்துட்டு கண்ட்ரிக்குள்ளேயே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிது. அதெல்லாம் ஓகேங்க, ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து கொடுத்தீங்க, அதுக்காண்டி வந்துட்டு இவ்வளோ வருஷம் அதை வச்சுட்டே இருப்பீங்களா, அப்புறம் மற்றவங்களாம் எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்களுடைய ஆதங்கத்தை வந்துட்டு வெளிக்காட்ட ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாக தான் இது இப்போ இது ஃபஸ்ட்டெல்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடெஸ்ட் வந்து வெடிக்குது. வெடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டு ஓகே, நான் அதெல்லாம் அந்த அந்த ஸ்கீமை நாங்கள் வந்து தூக்கிடுறோம், எல்லாம் நீ அந்த இதெல்லாம் வந்து நாங்கள் மாற்றி போட்டுடுறோம், முதல்ல இந்த ஸ்கீம் மாதிரியே வந்துட்டு அவங்களுக்கு இவ்வளோ இடஒதுக்கீடு மாதிரிலாம் நாங்கள் வைக்கல, நாங்கள் வந்து மாற்றிடுறோம்னு சொல்லிட்டு அந்த இது வந்துட்டு மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. அவ்வளோதானே. அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் அப்போ மாற்றி அமைக்கப்பட்ட அந்த விஷயம் வந்து திருப்பியும் எப்படி முதல்ல இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்களுக்கு மட்டும் வந்துட்டு தனியாக வந்துட்டு அதிக இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்தாங்களே, அதை திருப்பியும் அந்த அரசு வந்துட்டு இப்போது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு நாடு ஃபுல்லாக போராட்டங்களும் கலவரங்களும் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இதை ஏன் வந்து இப்போ கொண்டு வரணும், அப்போ கொண்டு வந்து என்ன, அதுக்கும் இதுக்கும் என்ன லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போது பங்களாதேஷோட அந்த ஒரு கண்ட்ரியாக ஃபார்ம் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் வந்துட்டு இப்போ இருக்கிற அதே பார்ட்டி தான், பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் அப்போது பவரில் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு பொலிட்டிக்கல் கேமாகவும் பார்க்குறாங்க. ஏன்னா அப்போது வந்துட்டு அவங்க தான் பவரில் இருந்தாங்க அப்படின்றதால வந்துட்டு அவங்க கட்சி ஆளுங்கள் ப்ளஸ் அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்துட்டு அதிகமான அளவில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இன்டெரக்டாக அந்த கட்சியோட சொந்த பலனுக்காகவும் அந்த கட்சி கட்சியை நம்பி இருக்கவங்களுக்காக செய்யப்படுற ஒரு ஒரு பர்சனல் ஒரு விஷயம் மாதிரி தான் வந்துட்டு பார்க்கப்படுறாங்க. அதனாலையுமே வந்துட்டு நிறையா ப்ரொடெஸ்ட்டும் அந்த குரல்களும் வந்துட்டு அப்போஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வந்துட்டு அவங்களே முடிவு சொல்கிறாங்க, மற்றவங்களாம் வந்துட்டு ஏறி மிதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை கிளம்பிட்டு இருக்கு. சூப்பர். இப்போ ஏன் வந்துட்டு இது வந்துட்டு இவ்வளோ சீரியஸாக ப்ரொடெஸ்ட் பண்ணணும், ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேயே ஒரு ஒரு சின்ன ஒரு கருத்து கணிப்பு இருக்குது, ஒரு புள்ளி விவரம் ஒன்று சொல்லுது. என்ன மேட்டர்னா, ஆல்மோஸ்ட் ஒரு பதினேழு கோடி பேர் பங்களாதேஷோடைய ஒரு பாப்புலேஷன் வச்சுக்கோங்களேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து நாலரை கோடி பேர் வந்துட்டு பங்களாதேஷில் ஆக்டிவ் யங்ஸ்டர்ஸ். ஒரு அந்த ஒரு பதினாறு பதினேழுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்காங்க. ஒரு அந்த நாலரை கோடி அந்த ஒரு கணக்கில் வந்து இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மூணே கால் கோடி பேர் வந்து சரி வர எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, பேசிக்காக அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க. ஒரு சிறு சிறு வேலைகள் பெருசாக எம்ப்ளாய்மெண்ட் சொல்ல முடியாது. பட் எனிவேஸ் ஒரு ஒரு மூணு கோடி பேராவது அட்லீஸ்ட் வந்துட்டு அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சி தான் முக்கியன்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு என்ன வேலை பண்ணுறது, அன்எம்ப்ளாய்டு, பெருசாக கவர்மெண்ட் இதில் வந்துட்டு இதுவும் கிடைக்கலங்கும்போது நாட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்படிதான் இப்போ போயிட்டு இருக்கு. இதில் இப்போ எக்ஸ்ட்ரா பிரச்சனை எங்கே வருது, இந்த இடஒதுக்கீடு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் நான் வரேன். இப்போ அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸு அப்போல்லாம் யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகைலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது எவ்வளோ எவ்வளோ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் அரசு வேலைகளில் கிட்டத்தட்ட அந்த ஃபைட் பண்ண அவங்க சார்ந்து வரவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வந்துட்டு சலுகை தராங்க இல்லையா? ஸோ அதை இன் டேர்ம்ஸ் இப்போ வந்துட்டு அதை எப்படி நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக போட்டு பார்க்கவும் எப்படி வருது அப்படின்னா, இப்போ அந்த பதினேழு கோடி சொன்னா இல்லைங்களா டோட்டல் பாப்புலேஷனு, அதில் வெறும் ரெண்டு பர்சன்ட் வெறும் ரெண்டு பர்சன்ட் பேர் தான் அந்த ஃப்ரீடம் ஃபைட்லலாம் ஈடுபட்டு வந்த ஒரு குரூப்பு. இப்போ அந்த வெறும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வேலைகளில் வந்துட்டு அந்த ஒரு கோட்டா கொடுக்குறாங்க. ரெண்டு பர்சன்ட்டுக்கு ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து கோட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி என்ன பாதிக்கு மேலே வந்துட்டு வெறும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு போகுது. மீதி இருக்கிற ஒரு தொண்ணூற்றி எட்டோ தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜுக்கு வந்துட்டு மீதி இருக்கிற நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஈக்குவேஷன் எங்கேயுமே பொருந்தலையேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது ஒரு மாதிரி தலை சுத்துது, என்னடா அது நடக்குதுன்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இதுதான் பங்களாதேஷ்ல இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு விதையாக வந்துட்டு மாறி இப்போ பெரிய ஒரு நெருப்பாக வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்துட்டு இப்போ அந்த கட்சி இருப்பாங்க இல்லையா, இப்போ ரூலிங் பார்ட்டி இருக்காங்களா, ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல முஜிபுர் ரஹ்மான்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் பங்களாதேஷ்லாம் சொல்கிறார். அந்த கண்ட்ரி வந்துட்டு ஆரம்பிச்ச அந்த கண்ட்ரியாக வந்துட்டு சொன்ன டைம்லேருந்து இருந்தவர். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வம்சாவளியாக வந்தவங்க தான் வந்துட்டு ஷேக் ஹசீனான்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் இப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாங்க பங்களாதேஷ்க்கு. அவங்க என்ன ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, ஓகே ஓகே உங்களோட ஃபீலிங்ஸ்லாம் எங்களுக்கு புரியுது, நம்ம வந்து நம்ம எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், இந்த மாதிரி வந்துட்டு வன்முறை நம்ம கையில் எடுக்க வேணாம், நம்ம வந்துட்டு உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டெலிவிஷனில் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ என்ன கூத்துன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த டெலிவிஷனில் இன்டர்வியூ கொடுத்தாங்களோ அது வந்து ஒரு கவர்மெண்ட் சேனலு, அந்த சேனலையே போட்டு அடித்து உடச்சி தாக்கி போட்டு நாசம் பண்ணி ஃபுல்லாக வந்துட்டு அடிச்சு நொறுக்கியாச்சு. ஸோ இப்போ இருக்கிற நிலமை என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இப்போது என்ன நடக்க போகுது, என்ன கவர்மெண்ட் வந்துட்டு திருப்பியும் அந்த கொண்டு வந்த அந்த ஸ்கீமை மாற்றுவாங்களா, இல்லை வந்துட்டு அவங்க வந்து கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு என்னன்னு இன்னும் பெருசாக ஒரு எந்த இதுவுமே தெரில. பட் ஓரளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நம் நம்ம நம்ம ஊரை சார்ந்த நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே போய் மாட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கணிப்பாக சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு eight thousand five hundred students வந்துட்டு இங்கேருந்து போனவங்க அங்கே வந்து மாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வெறும் எட்நூறு பேர் தான் வந்துட்டு அங்கேருந்து திரும்பி வந்திருக்காங்க. ஸோ மீதி எல்லாருமே இன்னும் பங்களாதேஷில் இருக்காங்க, அதான் இந்தியாவிலேருந்து போய் அங்கே படிச்சவங்க. ஸோ அவங்களாம் எப்படி சேஃபாக கூட்டு வரணுன்றக்காக இப்போ இந்த அந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்லாம் நான் முன்னாடி சொன்னேன். ஸோ அதெல்லாம் போயிட்டு இருக்கும் பட்சத்தில் இது எப்படி போகும், எங்கே போய் முடியுன்றது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ ஓகே, இதை பற்றின அப்டேட் வரதான் வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு இதை பற்றி மீண்டும் பேசலாம். ஸோ அண்ட் கடைசியாக இது வந்து சம்மந்தமான ஒரு டாபிக் தான். பட் எனிவேஸ் நம்ம பேசினா அதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஒரு டூ டேஸ் பேக் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இந்த அந்த என்னது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ப்ரிடிக்ஷன் சொல்லிட்டு. ஸோ அதில் வந்துட்டு ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்போம், ஜூலை இருபது ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது நடந்துச்சுன்னா இது வந்துட்டு ஒரு வாவான ஒரு ப்ரிடிக்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவங்க சொன்ன மாதிரி ஜூலை இருபதாம் தேதி எந்த ஒரு பெரிய சிங்கருமே தான் டெத்தை வந்து ஃபேக் பண்ண மாதிரி சொல்லலை. ஸோ அதனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிடிக்ஷன் வீடியோ நம்ம போட்டது வந்துட்டு ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.